எழுத்தாளர், நாடக ஆசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், அரசியல் தலைவர், முதலமைச்சர் என்று கலைஞர் அவர்களுக்கு எத்தனையோ பரிணாமங்கள் இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவருடைய அடையாளமாக கலைஞர் என்ற பெயர்தான் இன்று வரைக்கும் நிலைத்து நீடித்திருக்கின்றது. இங்கே விருதுகளை பெறவிருக்கின்ற கலைஞர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகின்றேன். கலைமாமணி விருதை வாங்குவதால் உங்களுக்கு பெருமை என்று சொல்வதை விட உங்களை போன்ற சிறந்த கலைஞர்களை கொண்டிருப்பதால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அது பெருமை என்பதை இங்கே நான் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன். 2009ஆம் ஆண்டு இதே கலைவாணர் அரங்கத்தில் நடந்த நிகழ்ச்சியில கலைமாமணி விருதுகளை வழங்கிவிட்டு பேசும்பொழுது டாக்டர் கலைஞர் அவர்கள் பேசியிருக்கிறார் இதே மேடையில், நீங்கள் தேசிய விருதுகளை வாங்கலாம், சர்வதேச விருது பெறலாம், ஆனால் எந்த விருதாக இருந்தாலும் ஒரு தாயினுடைய முத்தத்திற்கு அது ஈடாகாது. இந்த கலைமாமணி விருது என்பது அந்த தாயின் முத்தத்திற்கு ஈடானது என்று கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். தாயின் முத்தத்திற்கு நிகரான அந்த கலைமாமணி விருதை தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு தர இருக்கின்றார்கள். நம்முடைய அரசு அமைந்த பிறகு நலிந்த கலைஞர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த மாதாந்திர உதவித்தொகையை 2000 ரூபாயிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 3000 ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, இந்த மன்றத்திற்காக ஆண்டுதோறும் ஒதுக்கப்பட்டு வந்த நிதி 3 கோடி ரூபாயாக இருந்தது. நம்முடைய அரசு அமைந்த பிறகு அந்த 3 கோடி ரூபாயை வருடத்திற்கு 4 கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார் முதலமைச்சர் அவர்கள்.